ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் வாசிங்க.
நீங்கள் பாவம் செய்யாமல் நீதிக்கேற்க விழித்துக்கொண்டு தெளிந்தவர்களாயிருங்கள். சிலர் தேவனை பற்றி அறிவில்லாதவர்கள் இருக்கிறார்களே.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? நிற்கிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு அர்த்தம் என்ன? நீங்க பாவம் செய்யாமல் இருந்து கொண்டு, ம்
நீங்கள் பாவம் செய்யாமல் நீதிக்கேற்க விழித்துக்கொண்டு,
பாருங்க, பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும். ஏன்னா இனி ஒண்ணு செய்யணுமா? இப்ப நம்ம என்ன செய்யறோம்? நான் பாவம் செய்யல, நான் பாவம் செய்யல. ஆனா நீதி இருக்குதா? ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா இருக்குமே. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில, சிந்தனையில, பார்வையில, சகல காரியத்திலும் தேவனுக்கு பயப்படக்கூடிய ஒரு நீதி நிறைந்த அனுபவம் இருக்கா? இருக்காது. ஆண்டவர் சொல்லிட்டாரு, பாவம் இல்லாம இருக்க வேண்டும். ஏன்னா நீதி நிறைந்த அவங்களுடைய வாழ்க்கை இருக்கணும். அதுதான் என்ன வாழ்க்கை? தெளிவான ஒரு வாழ்க்கை, தெளிவான மனக்கண்கள் உள்ள ஒரு வாழ்க்கை, பகுத்தறிவு உள்ளதான ஒரு வாழ்க்கை. உங்களை நீங்க பாருங்க. ஒரு சில எடுத்துக்காட்டு சொல்லுங்க. எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் வாசிங்க.
நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள்.
அப்படின்னு அர்த்தம் என்ன? கோபப்படும் போது பாவம் செய்யறதுக்கு இடம் இருக்கு. மனைவிட்ட புருஷன் கோபப்படுறது ஒண்ணும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இல்ல பிள்ளைங்க தகப்பன்டார் தாயாட்ட கோபப்படுறது ஒண்ணும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. நீங்க கோபம் பண்ணும்போது அங்க என்ன ஒரு பெரிய ஒரு மைனஸ் வருது, அங்க பாவம் செய்யறதுக்கு இடம் இருக்குன்னு. ஆனா இப்ப விசுவாசிகளுடைய வாழ்க்கையை பாருங்க, தாங்கள் பயமே இல்லாம பேசுறாங்க. ஆனா பாவம் செய்துட்டோமேன்னு சொல்லி இரவு நேரமாவது இன்னும் வந்து போயிட்டு ஆண்டவர்னு சொல்லி முழங்காலுன்னு மன்னிப்பு எடுத்துட்டு படுக்கிறாங்களா? இல்ல. நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் வாசிங்க.
கடுங்கோபி ஆக்கினைக்குள்ளாவான்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? கடும் கோபம். அநேகர்கிட்ட இருக்க கடும் கோபம். என்ன பேசுறாங்கன்னே தெரியல, வாய்க்கு வந்தபடி கொட்டி தள்ளிடுறாங்க. ஆனா தெரியல, ஒவ்வொரு வார்த்தைக்கும் கணக்கு கொடுக்கணும். ஏதோ ஒரு கசப்பு வச்சிருக்கிறாங்க, வச்சு கொட்டுறாங்க. ஆனா தெரியல யாருக்கு தான் கேடு, அது அந்த நபருக்கு தான். ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பதினோரு வசனம் வரைக்கும் வாசிங்க. அங்க பெண்களை குறித்து, பெண்களுக்கு மட்டும் அல்ல, நீங்க அடையக்கூடியதான ஆடையை குறித்தும் கவனமா இருக்கும். விலையேற பெற்ற வஸ்திரம் அணியக்கூடாது, தகுதியான வஸ்திரம் இருக்கணும், ஆபாசமா இருக்கக்கூடாது. அடுத்தவங்க உங்களை பார்த்து இச்சிக்கத்தக்கவாறு உங்க ட்ரெஸ் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு கிறிஸ்தவன் என்னை பார்த்து அடுத்தவங்க மோசம் போகக்கூடாது. இச்சையில அடக்கம் இருக்கணும். வாசிங்க.
ஸ்திரீகளும் முடியை பின்னுதலினாலாவது பொன்னினாலாவது முத்துகளினாலாவது விலையேறப்பெற்ற வஸ்திரங்களினாலாவது தங்களை அலங்கரியாமல் தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவபக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். ஸ்திரீயானவள் எல்லாவற்றிலையும் அடக்கமுடையவளாயிருந்து
ஸ்திரீயானவள் எல்லாவற்றையும் அடக்கமுள்ளவளா இருந்து
அமைதலோடே கற்றுக்கொள்ள கடவள்.
அமைதி வேங்க. வேதம் சொல்லுது, ஆம்பளைய காட்டிலும் ஸ்திரீயானவங்களுக்கு இன்னும் அதிகமான அடக்கம் தேவை. புருஷன் அறிவில குறைஞ்சதா இருக்கலாம், நீங்க ஒரு நிறைய படிச்சிருக்கலாம். வேதம் சொல்லுது, இச்சை அடக்கம், சுய கட்டுப்பாடு தேவை. வாயை அடக்குங்க, அடங்கி போங்க.
அதிகம் பேசாதுங்க, பிற கணக்கு கொடுத்து தப்பவே முடியாது. தீத்துக்கள் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிங்க.
ஏனெனில் கண்காணியானவன் தேவனுடைய உக்கிராணக்காரனுக்கு ஏற்ற விதமாய் குற்றஞ்சாட்டப்படாதவனும் தன் இஷ்டப்படி செய்யாதவனும்
பாருங்க, இச்சை அடக்க என்று சொல்லும் போது ஒரு கட்டுப்பாடு பாருங்க. தன் இஷ்டப்படி செய்யாத ஒரு அனுபவம். கிறிஸ்தவன் சொன்னாலே அவன் ஆசை, அவன் இச்சையை அறையணும். ஏன் கிறிஸ்தவன் சொன்னா வெறும் மதம் கிடையாது, அது ஒரு மதம் கிடையாது, அது ஒரு மார்க்கம், ஒரு வழி. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? சுய கட்டுப்பாடு இருக்கணும், இச்சை அடக்கம் உள்ளவனா இருக்கணும், தன் இஷ்டப்படி செய்யக்கூடாது. ம்
முற்கோபம் இல்லாதவனும்
என்ன முற்கோபம், எடுத்தும் பிடிச்சு நான் ஆம்பளை, நான் தான் கோபப்படுவேன். நீங்க ஆம்பளையோ பொம்பளையோ முற்கோபம் இருக்கக்கூடாது. ம்
மதுபான பிரியம் இல்லாதவனும்.
சிலர் எதுக்கு அடிமையா இருக்கிறாங்க? மதுபானத்துக்கு. ஆனா வேதம் சொல்லுது அது ஆகாது. ம்
அடியாதவனும் இழிவான
என்ன கை நீட்டம். சிலருக்கு எப்படி பொம்பளைகளுக்குன்னா சாதாரண ஒரு ஆட்கள் நான் தானே வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி டக்குன்னு கை நீண்டுரும். இல்லை, கை நீளக்கூடாது. வேதம் சொல்லுது அடியில இருக்கக்கூடாது. ம்
இழிவான ஆதாயத்தை இச்சியாதவனும்.
சிலருடைய வாழ்க்கையை பாருங்க, பணக்காரன் ஆகணும், பிள்ளைங்களை ஸ்கூல்ல பெரிய இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல எல்லாம் பெரிய பெரிய ஸ்கூல்ல சேர்க்கணும், டாக்டர் ஆக்கணும், அப்படி ஆக்கணும், இப்படி ஆக்கணும்னு சொல்லிட்டு இழிவான ஆதாயத்தை எதிர்பார்க்குறீங்க. கைக்கூலி வாங்குறவங்க இருக்கிறாங்க, தரகு வாங்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. வேதம் சொல்லுது வேண்டாம், நான் உழைக்கிறேன், அந்த பைசா எனக்கு போதும். அது போக ஒரு ஆளுக்கு ஒரு காரியத்துக்குன்னு சொல்லி சிபாரிசு போறோம், பல காரியங்களுக்கு போறோம், வாங்காதுங்க. அது தங்கவும் செய்யாது, அது தேவனுடைய நாமத்துக்கு பரிசுத்தமாட்டம் மகிமையாட்டம் இருக்காது.